பெரிய 11ஆம் நூற்றாண்டு சிவன் கோவில் தான் மத்திய பிரதேசத்தில் உள்ள கஜுராஹோ கோயில். இக்கோவிலை ஆபாச சிலைகள் மலிந்துள்ளன. எனவே கேள்வி எழுகின்றது, ஆண்டவன் கோவிலே ஆபாச சிலைகள் தேவைதானா என்று. கிறிஸ்தவ கண்ணோட்டத்திலே என் கருத்தை வெளியிடுவேன். தவறு காணின் அறிஞர் உலகம் அடியேனை மன்னிப்பதாக. முதலில் இக்கோவிலை எழுப்பியவர் எந்த நோக்கத்திலே சிற்பங்களை எழுப்பினார் என்று அவரைத்தான் கேட்க வேண்டும். ஆனால் இப்போது அவர் உலகத்திலே இல்லை. ஆகவே உலகோர் எழுப்பும் கேள்விகளுக்கு நாம் தானே பதில் சொல்ல வேண்டும். முதலிலே இந்து கோவில் என்றாலே சிலை வழிபாடு என்று நாலுமாடி கோமாளி போல யாரும் சொல்லக்கூடாது. சிற்பங்களின் தத்துவத்தையே நோக்க வேண்டும். திருமூலர் சொல்வார், மரத்தில் மறைந்தது மத யானை, மரத்தை மறைந்தது மறையானை. யானை பார்த்தால் மரம் தெரியாது, மரத்தை பார்த்தால் யானை தெரியாது. அடுத்து கோவிலின் கட்டிடக்கலை. பொதுவாக இந்து கோவிலின் அமைப்பு ஒருவர் படுத்து கிடப்பது போல தெரியும். முதலிலே கால் பகுதி கொடிமரம் நிற்கும், அடுத்து நெஞ்சு பகுதி, அடுத்தது அர்த்த மண்டபம், கடைசியில் தலை, அதாவது கருவறை. இதிலே அர்த்த மண்டபம் இருக்கின்றதே, அதிலே சில வித்தியாசமான சிலைகளும் இருக்கலாம், சிருங்கார சிலைகள். அதனை பார்த்தால் கூட பக்தன் அதிலே மனதை பறிகொடுத்து விடாமல் நேரே சென்று விடுவான் சந்நிதிக்கு. வாழ்க்கை பயணமும் அப்படித்தான். அங்கே எல்லாம் வரும், ஆபாசமும் வரும், ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. களவும் கற்று மற என்றுதான் பெரியோர்கள் சொன்னார்கள். அப்படித்தான் ஜான் பனியன் எழுதிய பில்கிரிம்ஸ் புரோகிரஸ் என்ற காவியம் இருக்கின்றது. அங்கே பக்தனின் பயணத்திலே விலைமகளிர் பகுதியும் வருகின்றது, அதாவது வேனிட்டி ஃபேர். பக்தனும் அதிலே நின்று விடாமல் நேரே பரலோகத்திற்கு செல்லுகின்றான். கஜுராவோ கோவிலும் அப்படித்தான். ஆபாச சிலைகள் இருப்பது எங்கே? கருவறையில் அல்ல, வெளிப்புறச் சுவற்றில். பக்தன் கருத்தழிந்து போவானோ வெளிப்புறச் சுவற்றில்? வெளிப்புறச் சுவத்தை பார்த்துவிட்டு நேரே சந்நிதிக்கு சென்று விடுவான். வெளிப்புறச் சுவர் என்பது பக்தனுக்கு வைக்கும் ஆன்ம சோதனை, அவ்வளவுதான். பக்தனோ மனதை பறிகொடுத்து விடாமல் நேரே செல்கின்றான். இதுதான் உலகோர் கேட்கும் கேள்விக்கு நாம் வைக்கும் பதில். மறந்துவிட வேண்டாம்.